அதே மாதிரி அவள் வந்து நிறைய ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டிருக்கா. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டது வந்து டெடி பியர் கேட்டாள். டெடி பியர் வாங்கி நான் டெடி பியர் வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. சரிம்மா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நாய்க்குட்டி வளர்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. சரி அதையும் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாமே ப சரிம்மா சரிம்மான்னு தான் தலையாட்டியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் சரி அப்படி தான் வந்து அதை நான் வாங்கி தரேன் நான் இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. இன்றைக்கி அவளுக்கு வந்து பப்பியை வந்து நாங்கள் சர்ப்ரைஸாக காட்டலாம் அப்படின்ட்டு பிளானில் இருக்கோம். எனக்கும் ஸ்ரீனிதாக்கு மட்டும்தான் தெரியும், அவளுக்கு தெரியாது. அவளோட முதல் சர்ப்ரைஸ், ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் இது தான். இதுக்கப்புறம் அப்புறம் சர்ப்ரைஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவளோட பர்த்டேக்கு வந்து அவள் கேட்ட மாதிரி எல்லாமே வாங்கி கொடுத்துடலாம், சரிங்களா? வளர்ப்போம்மா, ஒரு சின்னதாக நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்து வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. நாங்கள் இருக்கிறது இங்கே கிராமன்றதுனால எங்களுக்கு வந்து அவள் கேட்டது பொமேரியன் கேட்டாள். எங்களுக்கு பொமேரியன் இங்கே எங்கேயும் கிடைக்கல. அதனால் வந்து தெரிஞ்சவங்க வீட்டில் வந்து நாய் நாய் வந்து குட்டி ஒன்று போட்டு இருந்துச்சு. சரி அதை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸ்ரீனிதாக்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். அவள் அதை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. அதை அவள் எப்படி மறைச்சி எடுத்துகிட்டு வர போகிறான்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இன்றைக்கி அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போகுது அட்வான்ஸ்டு. ஏன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் பாப்பாவுக்கு பிறந்த நாள். நம்ம வந்து முன்னாடியே வந்து அட்வான்ஸாக வந்து அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம்.
தாய்க்குலமே நாங்க
ஆ என்னது
டீ வேணாமா?
டீயா?
ம் வாங்க.
ம் வேணுங்க. வாடி tea. I tea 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 I tea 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 tea.
tea தான். Take it, take it.
Wait
பொறுமை விடுங்க விடுங்க, கை உதறுது. ஆ போடுறி இன்னும் கொஞ்சம். நான் உங்க
Hi,
போட்டா அப்படியே நிற்கும்.
நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்ல போற?
எங்க அக்காவுக்கு ஒன்று வச்சிருக்கேன்.
என்ன சொல்லிச்சு? எனக்கு கோஸ் கடிக்குது அம்மா.
ஜன்னல்
ஜன்னல் கிச்சன் ஜன்னல்லாம் மூட்டு வந்துரு போ.
ஜன்னல் மூடி. ம் வெயிட் பண்ணுங்க, வந்து காட்டுறேன்.
என்ன சர்ப்ரைஸ் தெரியலையே.
இல்லையா? என்னவா இருக்கு?
அது பத்தி கோசுடி கோசுடி அது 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 இந்திரியா பைத்தியம் கொசு அறினா ஊன்னு பாத்துருக்கா.
எங்கன்னே தெரியலமா.
உனக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரிஞ்சது என்ன? அது பாரு எனக்கு எவ்வளோ பெருசு வீங்கி போச்சு. இந்த இந்த இங்கே பறக்குது பாரு. ஹே என் காலு.
அம்மா, நான் போடவா இந்த கால்?
ஆ ஹேய் அடிபட்ட கால் டி பைத்தியம். அவள் தான். அப்புறம் என்ன ஸ்ட்ரெச்சில் தான் தூக்கின்னு போனோம் நீங்கள்.
வேணுமா வேணாமா?
வேணும். நான் நான் என்னன்னு தெரியலையா.
வேணுமா வேணாமா சொல்லு.
வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாமா? சரி விடு, நான் வச்சுக்கிறேன்.
ஆ நான் அது தெரியல.
உனக்கு நான் வேணான்ட்டலாமா?
நான் தான் தெரியல.
வேணுமா வேணாமா மட்டும் சொல்லு.
நான் அதுன்னு சொன்னோம்.
நான் உனக்கு சர்ப்ரைஸா வச்சுக்கிறேன். வே- என்னது என்னதுன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருந்தது ஒன்று.
ஆமா, ஃபோன் பண்ணிலாம் வேற கேட்டாங்க.
டெடிபியர்
ஃபோன் பண்ணிடலாம் கூட டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணோம் நம்ம.
Teddy bear
ம்ஹும்.
No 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 no.
தெரியலையே, சி தெரியலையே.
ம், இது தெரியலையே.
என்னவா இருக்கும்?
செட்டி குடி, டீ ஆறி போகுது.
சொல்ல,
என்னவா இருக்கும் தெரியலையே, தெரியலையே.
நான் எடுத்துட்டு வந்து காட்டுறேன். உனக்கு வேணுமா வேணாமா?
உப்பு
பாடி.
கொசுமா கொசுமா
பைத்தியமா நீ? முதுகுல போட்டு அடிக்கிற.
கொசுமா
கொசு அடிச்சதுன்னு தெரியுதா? இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியுதா? வலிக்குது தெரியுமா? பைத்தியக்காரி.
யா
ஆ
இப்போ கோஸ் வச்சு தெரியுமா என்னாச்சு தெரியுமா?
உள்ளதான் அடிச்சேன் நான், கொசு அடிக்கல.
சொல்லு.
என்னதுன்னு தெரியல. எதா இருந்தாலும் வயிற்றுனா
அப்ப இது கீழே வை. வைங்க மேடம் கீழே.
எறும்பு இருக்கு. எறும்பு எறும்பு
ஆ என்னத்துக்கு அழுத்து?
எறும்பு தானே.
நான் கையிலே மூடுறேன்.
நோ, இதுல தான் போடணும்.
நோ, நான் கையிலே மூடுறேன்.
நோ,
நான் கையில மூடுறேன். அப்படி
கண்ணு திறந்த
திறக்க மாட்டியா? வாடியா?
ஐயோ, என்னவா இருக்கும்? எதுவா இருக்கும்?
டீ கூட குடிக்க உள்ளே அம்மா. இவ்வளோங்க சர்ப்ரைஸ் பண்ற ஒரு இது.
கண்ணு மூடு, கண்ணு மூடு. நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா எடுத்துக்கோ வா. ஏ அவ கண்ண முள்ளடியா?
கண்ணு மூடு.
ஆ முட்டை.
ஒன்று மட்டும் விடுமா.
மூடிட்டியா?
ஒன்னே ஒன்று, ஒன்னே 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 ஒன்னே.
ஏய் ஆஹா ஆஹா ஆஹா. No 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 no.
மூடினால இல்லையா?
மூட்டை மூட்டை. அவ ஒரு கண்ணு மட்டும் திறந்து ஒரு விரல மட்டும் விடுன்றா. விட மாட்டேன்.
ஆ கண்ணு என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்?
கண் தர.
One two three.
எது?
நல்லா இருக்கா?
எப்ப எடுத்துன்னு வந்த?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. நீ ரொம்ப நாளா கேட்டது. உனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் அட்வான்ஸ்டு. நல்லா இருக்குதா?
ம், சூப்பரா இருக்கு.
ஒண்ணு மாதிரியே இருக்குதா?
ஃபேமிலி ஜீன்மா.
ம் பேர் என்ன வைக்கலாம்
என்ன வைக்கலாம்?
சொல்லு. எனக்கு பைரவா பிடிச்சிருக்கு, அப்புறம் ஜிம்பா பிடிச்சிருக்கு.
ம்,
ஜிம்பா.
ஜிம்பா வச்சிரு.
ஜிம்பா ஓகே. ஜிம்பா
ஜிம்பா ஜிம்பா ஜிம்பா.
குழந்தை பசி எடுக்குறியா?
நீ இந்த காதுல சொல்லுமா.
ஜிம்பா ஜிம்பா ஜிம்பா.
நீ இந்த காதுல சொல்றி.
பேர் வைக்கிறோம்.
நமக்கு அது வராது.
சொல்லுடி.
சொல்லு, மூணு முறை சொல்லு.
நமக்கு வராது.
அப்பதான் சொல்லுடி.
ஏய் வந்து சொல்லு.
அப்பதான் அதுக்கு ஒரு பேர் மனப்பாடமா இருக்கும்.
சிம்பா சிம்பா சிம்பா
சிம்பாவா ஜிம்பாவா?
சிம்பாவா?
ஜிம்பா.
எனக்கு இவனை பிடிச்சிருக்கு, அதனால தான் ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு ஒயிட்டா ஒன்று இருந்துச்சு, வேணாம் சரி நீ ஒன்று விட்டுட்டு.
ஜிம்போ ஜிம்போ ஜிம்போ. முயல் மாதிரி இருக்கு.
இதுதான் கத்தவே இல்லை, தூக்குன உடனே அழகா வந்துட்டான்.
அமைதியா இருக்கு பாரு.
ம்.
குழந்தைக்கு பால் கொஞ்சம் எடுத்துன்னு வந்த ஆற வைங்க.
அதெல்லாம் ஆல்ரெடி ஆற வச்சாச்சு.
எடுத்துன்னு வந்து குடிப்பாட்டுக்கு. அங்க காட்டுமா,
இங்க பாருங்க, போஸ் கொடுக்குது.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ
இல்லை ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
போச்சு பாருமா.
அழகா போஸ் கொடுக்குதா?
ஃபோட்டோ எடுக்கணுமே அதை.
போட்டோ தானே எடுத்துக்கலாம்.
ஏய், வேற லெவலில் போஸ் கொடுக்குதியா?
கத்த கூட இல்லை மாமா இவ்வளோ நேரமா.
டீ ஆறி போகுது. டீ குடிங்கடியா?
டீ மட்டும் இல்லை, எங்க பாலும் ஆறி போய்.
பால் ஆறி போச்சா?
எவ்வளோ கஷ்டப்பட்டு இவளுக்கு தெரியாம வச்சது தெரியுமா? கேட்டான் எதுக்கு பால் யாருக்குன்னு.
இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு.
அவருக்கு தான்.
சத்தமா பேசுடி பைத்தியம். இங்க பாருங்க அப்படின்னு
இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு சொன்னேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டேன்னா என் கை ஆல்ரெடி ஆடுது, கீழே போட்டு உடச்சிருவேன்.
எவ்வளோ பசி இருக்கும் பாரு குழந்தைங்க.
நான் எடுத்துட்டு வரும்போதே ஒரு பிஸ்கட் குத்தேன், சாப்பிட்டா.
சிம்பா, அவ்வளோ பசி அடித்தாங்க உனக்கு.
ஜிம்பா.
ஆ, கொசு கடிக்குது, கொசு கடிக்குது, பட்டக்ஸ்ல கடிக்குது.
எங்க இப்படி சாய்மா
குழந்தைக்கு பசிமா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுல
தண்ணி ஏத்தணுமா?
வந்து அங்கே இருக்கு பசங்க.
அதோ அதோ சொம்பு சொம் சொம்புல எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பின்னாடி கேன்ல இருக்கிற பாரு.
டீ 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 ஊற்றி கீத்தி தொலைய போறடி. டீ பாடி
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எடுத்துட்டு வருவோதா?
போட்டோ ஏறி அப்படியே கியூட்டா இருக்கு.
இப்போ எங்கள் செலெக்ஷன் அப்படித்தான் இருக்கும்.
தங்க, நான் அதை சொல்லடியா, பால் குடிக்கிறது கியூட்டா இருக்குதுன்னு.
அதான பார்த்தேன்.
தங்கப்பிள்ளை, அவ்வளோ பசி அடித்தாங்க உனக்கு. அம்மா உனக்கு போடுறேன்டியா, வேலை வேலைக்கு கொடு கோவா கொடுக்குறேன்டியா.
வீட்டில் இனிமே நீ தனி ஆள் இல்லை.
ஏஸ், நீங்களாம் போனாலும் எனக்கு என் பட்டு குட்டிக்குது.
ஐயடா. சரிங்க மேடம். ஜிம்பா நைட்டு என் கூட தான்.
படுக்க வச்சுக்கோ, படுக்க வச்சுக்கோ.
கேட்டேன் அவ்வளோதான், உன்னைய ஓடிவிடு.
வயிறு மிச்சோ.
வயிறு ஃபுல்றாடே,
இந்தா எடுத்து வை, அப்படியே எடுத்து வை. தங்கம், தங்கமே, வயிறு ஃபுல்லாடியா.
வயிறு ஃபுல்லாடா.
கொசு
கொசு தான் நிறைய இருக்கு.
இந்தம்மா இந்த கப் எடுத்துட்டு போ. டீ யாருது?
அக்காது.
நீங்க மட்டும் நல்லா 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 குடிச்சிங்க.
நாய்க்குட்டியை பார்த்ததுல அதான். ஐயோ ஏப்பத்தை பத்தியா இதுக்கா?
வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
விடு விடு, குளிக்காத குழந்தை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
அப்படி விடுமா.
அவ்வளோதான், லேண்ட் ஆயிட்டார் சார்.
ஆமா இப்போதானே அது மூஞ்சில கொஞ்சம் களியாக்குது. முடிஞ்சு இவ்வளோ நேரம்.
எவ்வளோ நேரமா?
ஆமா.
அதான் பாப்பா எத்தனை வந்து எத்தனை வரும்போது முடிஞ்சுச்சு. தங்க
டீ குடிக்கிறியா?
டேய் குழந்தை டீலாம் குடுக்கக்கூடாது, முடி கொட்டி போயிடும்.
ஏய் அம்மா பசி போலமா.
எத்தனை குடிக்கிறத பார்க்கலாம்.
அம்மா வேணாம்.
ஸ்டிம் எத்தனை எத்தனை வாடி.
எத்தனாமா? ஜிம்பா ஜிம்பா வா இங்கே. ஏய் திரும்பி பார்க்குறா, ஜிம்பான்னு கூப்பிட்டா. வா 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 இங்க வா. ஆமா பிச்சு தரேன் வா.
ஏய்
ஏய் வாடி வாடி தாங்க வாடி தாங்க தங்க பிள்ளை. ஏ குழந்தைக்கு எத்தனை வாடி பிச்சு எத்தனை வாடியா? பட்டா பிச்சு வேணுமாடியா? அக்கா பிச்சு தரா பாரு.
எந்த கால் கூட வேணாலும் விளையாடு, இந்த கால் கூட விளையாடாத.
ஏ பாலாண்டு ப இது வருதுமா, எறும்பு வருதுமா, அதை எடுத்து வைம்மா. குழந்தைக்கு பால் இல்லாத போயிட்டு போகுது. அக்கா பிச்சு தரா பாடி தங்கா, பிச்சு சாப்பிட்றியா? பிச்சு பிச்சு பாரு, சாப்பிடு.
அவனுக்கு
அவ்வளோதான் விடு, போட்டு விடு, சாப்பிட்ட விடு.
ஹாட்டு ஹாட்டா வச்சுக்கிறேன்னா
அக்கா ஒரே ஹாட்டாக கொடுக்குறாடா உனக்கு. காலைல பசி பழகுது.
அவனுக்கு அது கடிக்க முடியல.
கொடுத்த உடனே மூணு பிஸ்கட் நாலு பிஸ்கட் சாப்பிட்டான். வழுக்கின்னு வழுக்கின்னு பாரு. ஆக மொத்தம் சாப்பிட்ருவோம். இன்னும் இவருக்கு ஷாம்பு வாங்கணும்.
ப்ரஷ் வாங்கணும்.
ஆ கஷ்டார், ஒரு வழியாக கஷ்டார்.
அது என்னாலே திங்க முடியாது, எனக்கு இது பிடிக்காது. இருடி, உனக்கு நான் மதியம் பால் வாங்கிட்டு வரேன் சாயங்காலம்.
பார்லேஜி பிஸ்கெட் வாங்கிட்டு வாங்க குழந்தைக்கு. ஸ்கூல் நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிஸ்கெட்டும் பாலும் கொஞ்சம் வைப்போம். அது சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் பழகிடுச்சுன்னா சாப்பாடு வச்சா சாப்பிட்ருவான்.
நான் உனக்கு பால் வாங்கிட்டு வரேன் ஈவினிங்.
ம்
உன்கிட்ட தான்மா காசு கொடுப்பேங்க, கவலைப்படாதே.
ம்.
என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை. எங்கள் அக்கா பண்ணா பாரு நேத்தி.